அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமும் அமானுஷ்யமும் அதிசயம் நிறைந்த கொல்லிமலையில் இருக்கேன். என்னோடய முருகர் ஆராய்ச்சியில், முருகர் பயணத்தில் ஒரு சில இடங்கள் நானாக தேடி போவேன். ஒரு சில இடங்கள் முருகப்பெருமானாக காட்டுவார். முருகப்பெருமானே காட்டி அந்த இடத்துக்கு கூட்டு போகிறதும் அவரே செய்வார்னு நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். அப்படி முருகப்பெருமான் காட்டிய இடம் தான் இந்த கொல்லிமலை. சாதாரணமான இடம் கிடையாது. இந்த கொல்லிமலைக்கு பல பேர்கள் இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் இது வந்து சதுரகிரி மலையோட தொடர்பு ஏற்படுத்தி இது சதுரகிரி மலைன்னு அழைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு காளிமலைன்னு ஒரு பேர் இருந்திருக்கு. இப்போது கலியுகத்தில் கொல்லிமலைன்னு இருக்குது. 18 சித்தர்களும் ஒன்று கூடும் இடம். நம்ம எத்தனையோ சிறப்பு இருந்தாலும் இந்த இடத்துக்கு அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் பாடியிருக்காரு. திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம்ன்றது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்துச்சு. அருணகிரிநாதர் பெருமான் கொல்லிமலை மீதமர்ந்த பெருமாளேன்னு பாடியிருக்காரு. இந்த முருகர் பேர் வந்து ஆறுமுகர் முருகர், வள்ளி தேவனோட காட்சி தரார். அவரோட சன்னதி வாசலில் தான் அந்த காணொலி பதிவு பண்ணுறேன். பெரிய ஆச்சரியம் என்னென்னா, பாண்டிச்சேரி நெய்வேலி பயணம் முடிச்சுட்டு சென்னை திரும்புறது தான். இந்த கொல்லிமலை பயணம் நான் திட்டமிடாதது. முருகர் அழைச்சிட்டு வந்தார். நேற்று மாலை வந்து ஒரு சில விஷயங்கள்ன்ற கேள்விக்கு எனக்கு பதில் கிடைக்காம நான் தேடிட்டு இருக்கிறப்போ சோளக்காடுன்னு ஒரு இடத்துல அமர்ந்திருந்தேன். அங்கேருந்து திடீர்னு ஒருத்தர் வந்தார். சார், நீங்கள் ஜேஎஸ்கே கோபி யூடியூப்பில் பேசுகிற அவர் தானே அப்படின்னாரு. ஆமாங்க அப்படின்னேன். சரி ரைட்டு, முருகர் தான் நம்மளுக்கு யாரையோ காட்டியிருக்காருன்னு சொல்லிட்டு உண்மையிலே அவர் கடக லக்னக்காரு அவ்வளோ விஷயத்த சொன்னார். நான் என் மனதில் இருந்த எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னார். இங்கே 2000 வருடங்களாக ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலும் என்னோடய முருகர் ஆராய்ச்சி பயணத்தில் தொடர்புடைய கோயில் தான். காசிக்கு நிகரான கோயில். அந்த சிவன் கோயில் நான் கேட்காம அவர் சொன்னார். பெரிய ஆச்சரியம். நான் கண்டிப்பாக அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் ஒரு சலூன் கடை வச்சுருக்காருங்க, நான் போகும்போது உங்களுக்கு ஒரு முருகர் படம் கொடுக்குறேன்னு. அவர் சொல்கிறாரு, சார் நேற்று கூட நான் முருகர்கிட்ட சண்டை போட்டேன், முருகர்கிட்ட திட்டுவேன், முருகரை திட்டி என்கிட்ட சண்டை போடுவேன் நான் முருகர் கூட. ஆனால் உண்மையிலேயே முருகர் என் கூட இருக்கான்றது வந்து உங்களை பார்த்தது வந்து ஒரு பெரிய உண்மை அப்படின்னாரு. உண்மையிலே அவர் கூட முருகர் இருக்காருங்க. ஏன்னா என் மனதில் இருந்த எல்லா கேள்விக்கும் நான் கேட்காமே பதில் சொன்னார். கடை கூட்டு போய் உட்கார வச்சார். அந்த இடத்துல நம்மளை தெரியும்னு அவருக்கு அவசியமும் கிடையாது. இந்த கொல்லிமலை வந்து உண்மையிலேயே நம்ம இருக்கிற நகர்ப்புற வாழ்வுக்கும் இதுக்கும் ரொம்ப அப்பாற்பட்டு ஒரு தனித்துவமாக இருக்கிற இடம். இந்த இடத்துலையும் வந்து முருகப்பெருமான் நம்மளை கொண்டு போய் சேர்த்துருக்கான்றது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில பேரை பார்த்தேன் நான். அப்பேற்பட்ட புனிதமான இடத்துலேருந்து திருப்புகழ் பாடிய ஸ்தலம்லேருந்து நான் இந்த காணொலி பதிவு பண்ணுறேன். இது மட்டும் கிடையாது, இன்னும் 8 கமெண்ட் இருக்குது. சில விசித்திர மனிதர்களும் இங்கே இருக்காங்க. அமானுஷம் நிறைந்த சித்திரங்களும் இருக்காங்க. பாம்பாட்டி சித்தர், கோரக்க சித்தர் இவங்களோட குகைகளும் இருக்குது. இதையும் நான் பார்க்க போகிறேன். தொடர்ந்து பயணிப்போம். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி. முருகர் அற்புதம் அதிசயம்ன்றதை வந்து நாளுக்கு நாள் உணர்த்திட்டு இருக்காரு. நன்றி.